அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் ஐம்பத்தி எட்டாம் நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேகம் இருந்தால் ஓவியம் அருமையாக வருது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாருங்கள், நேற்று எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி சூரியனை மேகம் மறைக்குது. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு உருவத்தோட மேலே சூரியன் இருக்க மணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த உருவத்துக்கு கையும் காலும் இருக்க மணிக்கே இருக்கே, பறக்கிற மணிக்கு. செம ஃப்ரெண்ட்ஸ். டைனோசர் ரெண்டாக இருக்குது. அதோட முதுகில் இருந்து சூரியன் எந்திரிச்சு வர்ற மணிக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஓவியம். பாருங்க, மரத்துலேருந்து இவ்வளோ தூரம் தள்ளி போயிடுச்சுன்னு. அருமை ஃப்ரெண்ட்ஸ் ஓவியம் இன்னைக்கு. Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு ஓவியத்தோடு சந்திக்கிறேன். Thank you.